சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டி உடனடியாக எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என விஜய் வசந்த் எம்பி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளால் பல பி எல் ஓக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற நெருக்கடியை அதிகாரிகளுக்கு ஏற்படுத்துவது ஆபத்து எனவும் விஜய் வசந்த் எம்பி தன்னுடைய தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித முன் திட்டமிடலும் இல்லாமல் அவசர கதியில் எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், உடனடியாக யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் எஸ் ஐ ஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பி எல் ஓக்களின் மரணம் மற்றும் தற்கொலை பற்றிய எல்லா புகார்களுக்கும் தேசிய அளவிலான முழுமையான விசாரணை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், பி எல் ஓக்களின் உயிர் பாதுகாப்பிற்கு தேர்தல் நடைமுறைகளை அவசரமாக சீர்திருத்த வேண்டும், இந்த அதிகார போக்கு பொறுப்பில்லாத நடைமுறைகள் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.